நான் வந்து லாஸ்ட் டைம் இந்தியாவுக்கு அந்த ஷூட்காக போயிருந்த டைம் அண்ணாவை மீட் பண்ணினேன். நான் ரொம்ப நர்வஸ் ஆயிட்டேன். ஏசி இருந்த இடத்துலயே வந்து எனக்கு ரொம்ப இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே இந்திய கலைஞர்கள் தான். ஸோ அதில் வந்து
kaushi raj அவர்களே ஒரு பிஸ்னஸ் உமனா பார்த்துட்டோம். ஆனா இதுக்கு முதலே நீங்க ஒரு நடிகை, அதாவது இந்த சினிமா துறைக்குள்ள வந்துட்டீங்க. சினிமா துறை மீதான உங்களுடைய ஆர்வம், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட்டாகவே வந்து என்ன சொல்கிறது, நிறைய பேர் நினைக்கிறாங்க நான் வந்து சினிமா பிறகு பிஸ்னஸ்னு. இல்லை, ஸோ ஃபஸ்ட்டாகவே வந்து நான் பிஸ்னஸ் தான் பண்ணினது குவைட்டில்.
ஓ
ஸோ அதுக்கு பிறகு தான் வந்து இடையில இங்கே வந்து கொரோனா டைம் போக முடியலை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் ஒரு பேஷனுக்காக நான் ஆரம்பித்தது தான் இதெல்லாம். நான் ஃபஸ்ட்டாக வந்து டிக்டாக் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணினேன். சும்மா பொழுதுபோக்குக்காக டிக்டாக் பண்ணுவேன். ஸோ அப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் சிலர் பார்த்துட்டு ப்ராஜெக்ட் பண்ணுவோம்ன்ற மாதிரி எல்லாம் கேட்டாங்க, ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ண கேட்டாங்க. அப்படி அப்படியே ஓகே, ஜஸ்ட் சும்மா ஒரு பேஷனுக்காக பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணினது. பட் ஒரு சில நல்ல ப்ராஜெக்ட்ஸ் வந்தபடியாக அது வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி ஸ்டில் நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே, நீங்க இப்ப இந்தியன் ப்ராஜெக்ட் சில இதுல கமிட் ஆகிருக்கிறதா நான் பாக்குற பார்த்துருக்கிறேன்.
ம் யா ஷுவர்.
அதை பத்தி சொல்லிடுமா?
நான் மிச்சம் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியாது, நான் சில டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே இந்திய கலைஞர்கள் தான். ஸோ அதில் வந்து ஆண்டனி சார், அப்புறம் பிரியாக்கா, தீனா அண்ணா இவங்களோட எல்லாம் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறேன். அண்ட் கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல ஓடிடி பிளாட்ஃபார்மில் வரும். ஸோ அதுக்கு தான் டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கொஞ்சம் விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக ப்ராஜெக்ட் வரும்போது நான் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
நிச்சயமா. இன்றைக்கு அந்த ஈழத்து சினிமாவை பொறுத்த வரைக்குமே நிறைய கலைஞர்களுக்கு இங்க திறமைகள் நிறையவே இருக்கு. ஆனா அவங்களுக்கான அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறத பாக்குறப்ப குறைவளவா தான் இருக்குது. அப்ப அப்படியானவங்க எப்படி அந்த வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம்? அவங்களுக்கான ஒரு ஐடியாஸ் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், இப்போ நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட கேட்பாங்க பொதுவாக, இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறீங்களா, ஆல்பம் சாங் பண்ணுறீங்களா, கவர் சாங் பண்ணுறீங்களான்னு. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூஸ் பண்ணி பண்ணணும். இப்போ எல்லாருக்குமே ஒரு லிமிட் வரைக்கும் தான் இருக்கும், இது எங்களுக்கு செய்யலாம் செய்ய முடியாதுன்றது. ஸோ அப்படியானதை தெரிவு செய்து செய்யணும். அண்ட் யார் டீம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி. அண்ட் உண்மையாக சொல்லணும்னா ஸ்ரீலங்காவில் பொறுத்த வரைக்கும் சினிமா ஃபீல்டு வந்து இன்னமுமே வளர்ந்துட்டு தான் இருக்குது. ஸோ ப்ராஜெக்ட்ஸ் வர்றது வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது. இந்த மாதிரியான நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அதுக்கிடையிலையும் அப்படியான சூழ்நிலைக்கு இடையிலையும் வார ப்ராஜெக்ட்ஸ் வந்து தியேட்டர் வரைக்குமே நிறைய போகிறது இல்லை. எல்லாமே சில யூடியூப்ஸ்லேயே வந்து ரிலீஸ் ஆகிடுது. நிறைய ஷூட் பண்ணிட்டு வந்து ரிலீஸ் பண்ணாமே விட்டுடுறாங்க. Because அது எல்லாத்துக்குமே ஒரு மெயின் ரீசன் வந்து போதுமான அளவு ப்ரொடியூசர்ஸ் இல்லாதது தான். ஸோ பண்ணும்போது டீம் என்ன மாதிரி, இது வந்து நமக்கு யூஸாக இருக்குமா இல்லையா, இப்படியான விஷயத்த கொஞ்சம் பார்த்து பண்ணினா ஓகே. ஏன்னா இப்போ இருக்க எல்லாருக்குமே வந்து இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்டிங் தப்பு இல்லை, அதற்கான தப்பான பாதையை சூஸ் பண்ணாமல் நம்ம சில கரெக்டான வழியில். அண்டு மெயினாக நான் எல்லா இடத்துலையுமே சொல்கிறது, ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணி அம்மா அப்பாவோட சப்போர்ட்டோட பண்ணினா எல்லாமே ஓகேயா வரும். பட் நாங்கள் என்ன பண்ணுறோன்றதை வந்து எப்பயுமே வந்து பேரண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்திட்டு இருங்க.
நிச்சயமா. அ இது மட்டும் இல்லாமல் நீங்க ஒரு நடிகையா இருக்கிறீங்க. அதே வேளையில ஒரு அ பிசினஸ் வுமனா இருக்கிறீங்க. அதே நீங்க ஒரு மாடலா இருக்கிறீங்க. இப்படி அ இப்படி இருக்கைக்குள்ள வந்து அ இந்த மூண்டையுமே வந்து எப்படி உங்களால ஒரு இதா கொண்டு போக முடியுது? ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்குமே இங்க அ முழு மூச்சா நின்று செய்தா தான் வந்து அதுல ஓரளவுக்கு நாங்க எங்களை அடையாளப்படுத்தி கொள்ள முடியும்ன்ற ஒரு தோற்றுக்கு. அ பொதுவாவே ஏதாவது ஒரு ஒரு சொல்லுவாங்களே, எல்லா தோணிலையும் கால் வச்சு என்ன செய்ய போறீங்கன்னு. ஆனா நீங்க பேலன்ஸா கொண்டு போறீங்க. இது எப்படி உங்களால முடியுது?
என்ன சொல்கிறது, ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து உண்மையாக எனக்கு எதுவுமே பண்ணுறதுக்கு ஒர்க் இல்லாதபடியாக தான் நான் வந்து இந்த ஒரு ஃபேமுக்காகவும் ஒரு பேஷனுக்காகவும் தான் நான் ஸ்டார்ட் பண்ணினது, ஒரு பொழுதுபோக்காக இருக்கட்டும்னு. பட் எனக்கு உண்மையாக சொல்லணும்னா அந்த ஃபேமை வச்சுக்கொண்டு தான் என்னோட பிஸ்னஸாக இருக்கட்டும் நான் இந்த அளவுக்கு கொண்டு வந்தேன். Because நான் டிக்டாக்ல தான் இந்த பிஸ்னஸ் பற்றி ப்ரொமோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அங்கேருந்த என்னோட ஃபாலோவர்ஸை வச்சுக்கொண்டு தான் நான் ப்ரொமோட் பண்ணி இந்த பிஸ்னஸ். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையாகவே நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த சோஷியல் மீடியாஸ். நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்றதுல தான் வந்து மெயினான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து சும்மா யூஸ்லெஸ்ஸாக பண்ணுறதுக்கு அதில் நம்ம ஏதாவது ஒரு தேவையான விஷயத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். Because நான் அதில் வந்து ரொம்பவே பயன் அடைஞ்சிருக்கிறேன். ஸோ அப்படி ஆரம்பிச்சது. ஸோ டைம் அப்படின்னு பார்த்தா ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாக வந்து ஷூட்ஸ் பண்ணுறது எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருந்தேன். Because என்னோட ஷாப்புக்காக நான் கொஞ்சம் எஃபர்ட் போடணும்னு. ஸோ இப்போ I think எல்லாம் ஓகே. அண்டபடியாக திரும்ப கொஞ்சம் கொஞ்சம் நான் ஷூட்ஸ் பண்ணுறேன். And I think I am not a professional model. நான் ஒரு பேஷனுக்காக அப்பப்போ கொஞ்சம் என்னோட அப்டேட்ஸ் இருக்கணுன்றதுக்காக சில ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் பண்ணுறேனே தவிர I am not a professional model.
இருந்தாலும் உங்களோட அந்த போட்டோ ஷூட் எல்லாமே நாங்க தொடர்ந்து உங்களை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறேன். அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, யுனிக்கா செய்றீங்க. இப்ப நிறைய பேர் செய்யலாம், சில விஷயங்கள் இருக்கு தானே, உங்களை வித்தியாசப்படுத்தி காட்டுற அளவுக்கு நீங்க செய்றீங்க.
ம் யா
ஆஹ் இப்ப வந்து ஒரு தொழிலதிபரா உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு வந்து இப்ப தெரிஞ்சிருக்கும், இப்ப இது இதுல இதுல நாங்க போகணும் அப்படி எல்லாம் ஒரு ஐடியா இருக்கும். ஆனா ஒரு தொழில் முயற்சியா வந்து அதை தொடங்குறதுக்கு வந்து அவங்களுக்கு பினான்சியல் வைஸா இருந்தாலும் கூட, ஏழுமா இருந்தாலும் கூட ஒரு ஐடியாஸ் அந்த மாதிரி அவைக்கு ஒரு எப்படி தொடங்கி எப்படி கொண்டு போறதுன்ற, எப்படி அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறன்ற ஒரு விஷயம் தெரியாம இருக்கும்.
ம்
அப்ப அவைக்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ் என்ன?
ஓகே. இது வந்து நிறைய கேர்ள்ஸ் என்னட்ட நார்மலாவே கேட்டிருக்கிறாங்க. ஸோ எதுவுமே வந்து நாங்க ஆரம்பத்திலேயே வந்து பெருசா தான் பண்ணணும் அப்படின்றது இல்ல. ஸோ உண்மையா சொல்லப்போனா எனக்குமே வந்து ஆரம்பத்துல நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. நானும் நிறைய ஃபெயிலியர்ஸ் எல்லாம் சந்திச்சிருக்கிறேன். நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் ஷாப் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னும் போது அம்மா அப்பாலாம் ரொம்ப பயந்துட்டாங்க. இல்லை வேணான்ற மாதிரியெல்லாம் கொஞ்சம் அகெயின்ஸாக பண்ணாங்க. ஸோ எல்லாத்தோடையும் என்ன சொல்றது, அகெயின்ஸாக வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஃபேமிலியோட எல்லாம் கொஞ்சம் கண்டெக்ட்ஸ் இல்லாமல் எல்லாம் இருந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். ஸோ நான் கேர்ள்ஸுக்கு என்ன சொல்கிறேன்னா, எல்லாத்தையுமே வந்து பெருசாக யோசிக்காமல் இப்போ ஸ்மால், நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பண்ண போறீங்க உங்களோட ஐடென்டிஃபிட்டிக்காகனா நீங்கள் வந்து ஸ்மாலாக அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு ஸ்மால் பிஸ்னஸாகவே நீங்கள் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் இப்போ பண்ணக்கூடியதாக இருக்குது. நாங்கள் இருந்த இடத்துல இருந்தே நிறைய விஷயங்கள் வந்து செய்யக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் நமக்கு இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து நல்ல முறையில் நீங்கள் உங்களோட இடத்துல இருந்து இந்த இன்டர்நெட்டில் வந்து நம்ம எதை போட்டாலுமே வந்து அது வந்து ரொம்ப யூஸ் ஆகிற ஒரு விஷயம். ஸோ அந்த இன்டர்நெட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சும்மா அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Because அது என்னோட என்ன சொல்கிறது, என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அண்டு காசு நம்மள்ட்ட இல்லை, நம்மளால் இது பண்ண முடியாது, அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு யாருமே யாரை பற்றியும் யோசிக்காத, உங்களுக்கு விட உயர இருக்கவங்களை பற்றி யோசிக்காம உங்களை விட கஷ்டப்படுறவங்க நிறைய இருப்பாங்க. ஸோ அவங்களோட உங்களை நீங்கள் ஈக்குவல் பண்ணி பாருங்க. எதையுமே வந்து ஆடம்பரமாக தான் பண்ணணும்னு யோசிக்காம சின்னதாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் உண்மையாக சொல்லணும்னா இந்த பிஸ்னஸ் வந்து வெறும் ஒரு இருபதாயிரத்துல நான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஸோ இன்றைக்கு இப்படி இருக்குன்னு சொன்னால் அது நான் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் ஃபெயிலியர்ஸ் எல்லாம் பார்த்துருக்குறேன். பட் என்னோட முயற்சியை வந்து நான் கைவிடலை. கண்டிப்பாக என்ன நடந்தாலும் நான் வந்து திரும்ப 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 ட்ரை பண்ணி கொண்டே இருந்தேன். ஸோ I think இன்றைக்கு இது வந்து இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறேன்னு நினைக்கணும். பட் இது பத்தாது, இன்னமுமே நிறைய விஷயங்கள் இருக்கு, இன்னும் நிறைய பண்ண இருக்கு. ஸோ கண்டிப்பா பார்ப்போம்.
இந்த போட்டோ பத்தி சொல்றீங்களா? விஜய் சேதுபதி அண்ணாவோட போட்டோ எடுத்துக்கிறீங்க.
யா, கண்டிப்பா நான் சொல்லணும். இது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபோட்டோ. அண்ட் இது வந்து என் பர்த்டேக்கு கிஃப்டாக கிடைச்சது. ஸோ நான் வந்து லாஸ்ட் டைம் இந்தியாவுக்கு அந்த ஷூட்காக போயிருந்த டைம் அண்ணாவை மீட் பண்ணினேன். நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே ஆசைப்பட்டேன், சேது அண்ணா மீட் பண்ணி ஒரே ஒரு செல்ஃபி எடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா நான் நேராக போயிட்டு அவரை கந் சந்திச்சு கதைக்கும் போது என்ன சொல்றது, எனக்கு ரொம்பவே ஹாப்பியான ஒரு மூமெண்ட். ஸ்டில் நான் அன்ஃபர்கெட்டபிள் ஒரு மூமெண்ட் என்னன்னு கேட்டால் நான் சேது அண்ணா மீட் பண்ணதை தான் சொல்லுவேனா இருக்கும். Because எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் இவர். ஸோ நான் போ அவரோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நான் போயிட்டு மீட் பண்ணினேன். போகும்போதே அவங்க அவங்களோட மிஸ்ஸஸ் கூட இருந்தாங்க. ரொம்ப நல்ல விதமாக welcome பண்ணாங்க, நல்லா கதைச்சாங்க. நான் ரொம்ப நர்வஸ் ஆயிட்டேன். ஏசி இருந்த இடத்துலயே வந்து எனக்கு ரொம்ப நர்வஸாக இருந்தது. ஸோ உண்மையாகவே ரொம்ப ஒரு ப்ளஷர் மூமெண்ட்னு சொல்லணும் எனக்கு இது. ஸோ அதால தான் நான் வந்து என்னோட ஷாப்லேயே இதை வச்சிருக்கிறேன். கண்டிப்பா நான் இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக ஃபீல் ஆகும்.
நிச்சயமா எங்க உங்களுக்கு எவ்வளவு இது பிடிச்சிருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபேஸ்ல இருந்து எங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி உங்களோட ஓப்பனிங் பத்தி சொல்லுங்க. அதுக்கு வந்து நீங்க பிக் பாஸ் புகழ் ஜனனி அவங்கள கூப்பிட்டு ஓப்பனிங் செய்திருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ம் யா, இது வந்து என்ன சொல்றது, நான் ஷாப் ஸ்டா ஓப்பன் பண்ணும்போதே நான் நினைச்சேன் யாராவது ஒரு செலிப்ரிட்டியை வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தாட் இருந்தது. இப்போ நிறைய எப்படி எனக்கு என்ன பண்ணுறது, ஏன்னா எனக்கு டைம் வந்து ரொம்ப குறைவாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் தான் எனக்கு ஜனனி மேமோட நம்பர் கிடைச்சது. அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டேன். வெரி ஹம்பிள் பர்சன், ஸ்டில் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப் என்னோட மெயின்டைன் பண்ணுறாங்க. கேட்ட உடனே ஓகே. எக்ஸ் சொல்லப்போனால் அவங்களோட வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்தது. டுவெண்ட்டி இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்களோட சிஸ்டரோட வெட்டிங், டுவெண்ட்டி ஒன் என்னோட ஷாப் ஓப்பன். ஓகேன்னு சொல்லிட்டு அதுவும் எங்களுக்கு இங்கே jaffna ஏர்போர்ட்டில் அவைலபிள் இருக்குல்ல அந்த டைம். ஸோ கொழும்பு வந்து கொழும்புலேருந்து இங்கே வந்து ஷோ ஓப்பனிங் முடிச்சுட்டு திரும்ப போனாங்க. ஸோ ஒரு ஷார்ட் டைம் தான், பட் வந்த டைமில் ரொம்பவே கலர்ஃபுல்லாக ஃபங்க்ஷன் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. ஸோ நான் ரொம்ப thanks பண்ணிக்கொள்ளணும் அவங்களுக்கு. அண்ட் நான் இந்தியா போன டைம் கூட அவங்களோட வீட்டுக்கு போயிருந்தேன், அம்மா அப்பாவெல்லாம் மீட் பண்ணியிருந்தேன். ஸோ யா, ரொம்ப கைண்டான ஒரு பர்சன் அண்ட் என்ன சொல்றது, ஒரு லக்கி பர்சன்னு கூட சொல்லலாம் எனக்கு.
நிறைய மெடல்ஸ், அதே மாதிரி நீங்க அதோட நிக்கிற இந்த சாம்பியன் கப்ஸ் எல்லாம் இருக்கு. அப்ப இதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
யா, இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் டுவெண்ட்டி யா டுவெண்ட்டி டூவில் பெஸ்ட் ஸ்கின் கேர் கேஎஸ் காஸ்மெட்டிக்ஸ்னு சொல்லி கிடைச்சிது. ஸோ இதுவுமே எனக்கு வந்து லைக் என்ன சொல்கிறது, என்னோட இந்த பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப என்னை என்கரேஜ் பண்ணின ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். ஸோ நான் அதெல்லாம் ஷேர் பண்ணும்போது தான் மக்களுக்கும் ஒரு கஸ்டமர்ஸ்க்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ அப்போ கிடைச்ச ஃபோட்டோ தான் இது.
ஓகே, இன்றைக்கு எங்களுடைய அந்த காணொளியில நாங்கள் அஹ், ஈழத்தினுடைய வளர்ந்து வர நடிகை, அதே மாதிரி ஒரு பிசினஸ் உமன் kaushi raj அவங்களுடைய அந்த ஜேர்னி, அதாவது இந்த அஹ், ஈழத்து சினிமா துறையிலேயா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களுடைய இந்த தொழில்துறையாக இருக்கட்டும், என்ன மாதிரியான விஷயங்களை கடந்து வந்திருக்காங்கன்றது தொடர்பாக நாங்கள் இந்த காணொளியில பார்த்திருந்தோம். ஆஹ் வாழ்த்துக்கள். நிச்சயமா அஹ், எங்களுக்கும் பெருமை, எங்களோட நாட்டுல உள்ள கலைஞர்கள் இப்படி அஹ், நீங்கள் வளர்ந்து வர்றது, உங்களுக்கான அந்த இடத்தை நீங்க பிடிச்சு கொள்றது எங்களுக்கும் பெருமையா இருக்கு. அஹ் நிச்சயமா நீங்கள் அஹ், சினிமா துறையில மட்டும் இல்ல, உங்களோட இந்த கேஎஸ் காஸ்மெட்டிக் எதுவும் பெரிய லெவல்ல ரீச் ஆகணும், அஹ் ஒரு தொழிலதிபராகவும் நாங்க உங்களை பார்க்கணும். அதுக்கான வாழ்த்துக்களையும் எங்களுடைய சேனல் மூலமா நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்றேன்.
யா, கண்டிப்பாக thank you so much Mathys Diary சேனலுக்கும். And நீங்களும் வந்து டைம் எடுத்து வந்து இந்த இன்டர்வியூ எடுத்தது கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இலங்கை கலைஞர்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக அது அவங்களுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே thank you so much.
Thank you.